வணக்கம் நண்பர்களே. இந்திய பண்பாட்டில் ஆழமாக வேரூன்றிய ஜோதிடம் வானியல் கோள்களின் நிலைப்பாடுகளுக்கும் மனித வாழ்வியல் கதியியல்புகளுக்கும் இடையே உள்ள நுட்பமான தொடர்புகளை ஆராயும் ஒரு தொன்மையான அறிவியலாகும். இது வெறும் கணிப்பு மட்டுமல்லாமல் தனி மனிதனின் பிறப்பு குறித்த நட்சத்திரம், ராசி, லக்னம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரது குணாதிசயங்கள், திறமைகள், பலவீனங்கள் போன்றவற்றை துல்லியமாக வரையறுக்க உதவுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தனித்துவமானவன் என்பதை ஜோதிடம் அங்கீகரிக்கிறது. அவனது உடல் நலம், கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உறவுகள், நிதிநிலை போன்ற வாழ்வியல் பல்வேறு அம்சங்களை கோள்களின் சஞ்சாரங்கள் எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை பற்றிய ஆழமான புரிதலை இது வழங்குகிறது. ஜோதிடத்தின் முதன்மையான நேர்மறையான அம்சங்களில் ஒன்று ஒருவருக்கு சுய அறிவை வழங்குவதாகும். ஒருவரின் ஜாதகத்தை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் அவர் தனது உள்ளுணர்வையும் உள்ளார்ந்த பலத்தையும் கண்டறியலாம். எடுத்துக்காட்டாக, ஒருவரது ஜாதகத்தில் கலைத்துறையில் சாதகமான அம்சங்கள் இருந்தால் அவர் அத்துறை சார்ந்த முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெற முடியும். இது சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. கல்வித்துறையில் எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுப்பது, எந்த தொழில் லாபகரமாக அமையும், யாருடன் உறவு கொள்வது சிறந்தது போன்ற முக்கியமான வாழ்வியல் கேள்விகளுக்கு ஜோதிடம் ஒரு வழிகாட்டியாக அமைகிறது. மேலும் வாழ்க்கையின் சவாலான காலகட்டங்களில், அதாவது சனிப்பெயர்ச்சி, குருப்பெயர்ச்சி, அஷ்டமத்து சனி போன்ற முக்கிய கிரக மாற்றங்களின் போது ஏற்படக்கூடிய சாதகமற்ற விளைவுகளை எதிர்கொள்ள ஜோதிடம் பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் பரிந்துரைக்கிறது. இவை ஒருவரின் மன அமைதியையும் ஆன்மீக பலத்தையும் பெருக்கி எதிர்மறை எண்ணங்களை நீக்கி நேர்மறையான சிந்தனைகளை வளர்க்க உதவுகின்றன. ஒருவரது ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் போன்ற வாழ்வியல் அடிப்படை அம்சங்களை மேம்படுத்தவும் வாழ்க்கையில் வரக்கூடிய சோதனைகளை நம்பிக்கையுடன் கடந்து செல்லவும் இது ஒரு உந்து சக்தியாகச் செயல்படுகிறது. ஜோதிடம் திருமண பொருத்தம் பார்ப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இருவரது ஜாதக பொருத்தத்தின் மூலம் அவர்களது வாழ்க்கை எவ்வளவு சுமூகமாக அமையும், குணநலன்களில் உள்ள ஒத்திசைவு, பரஸ்பர அன்பு, புரிதல் போன்றவற்றை அறிய உதவுகிறது. இது பிற்காலத்தில் ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகளை தவிர்க்கவும் நிலையான மகிழ்ச்சியான உறவை உருவாக்கவும் துணை புரிகிறது. ஒட்டுமொத்தமாக ஜோதிடம் என்பது கடந்த காலத்தை ஆராய்ந்து நிகழ்காலத்தை புரிந்து கொண்டு எதிர்காலத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கான ஒரு விரிவான வழிகாட்டியாகும்.
இது ஒருவருக்கு நம்பிக்கையையும் தெளிவையும் அளித்து வாழ்க்கையை முழுமையாக வாழத் தூண்டுகிறது. இப்போது 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். viruchiga rasi ராசி சக்கரத்தின் 8வது அடையாளம். இது ஆழ்ந்த உணர்வுகள், தீவிரம், மர்மம் மற்றும் உறுதியான உறுதிப்பாடு ஆகியவற்றைக் கொண்டுள்ளது. நீர்க்குணம் கொண்ட இந்த ராசியினர் உணர்ச்சிபூர்வமானவர்கள், வலிமையானவர்கள் மற்றும் எதையும் ஆழ்ந்து ஆராயும் திறன் கொண்டவர்கள். விருச்சிக ராசியின் சிறப்புகள், ஆளுமை, விருப்பங்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் தேர்வு குறித்து இந்த கட்டுரை விரிவாக விளக்குகிறது. விருச்சிக ராசியினரின் முக்கிய பண்புகளில் ஒன்று அவர்களின் தீவிரமான உணர்ச்சிபூர்வமான குணம். இவர்கள் மிகவும் உணர்திறன் மிக்கவர்களாகவும், ஆனால் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக காட்டிக்கொள்ளாதவர்களாகவும் இருப்பார்கள். ரகசியமான இயல்பு கொண்ட இவர்கள் எதையும் ஆழ்ந்து ஆராய்ந்து அதன் உண்மைத்தன்மையை கண்டறிய விரும்புவார்கள். துரோகம் மற்றும் நம்பகத்தன்மை இவர்களுக்கு மிகவும் முக்கியம். ஒருமுறை நம்பிக்கை இழந்தால் அதை மீட்டெடுப்பது மிகவும் கடினம். இவர்களின் மனோபலம் அபாரமானது. எந்தவொரு சவாலையும் எதிர்கொள்ளும் தைரியம் இவர்களுக்கு உண்டு. மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாலும் தங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும் மாற்றங்களையே விரும்புவார்கள். அதிகாரத்தை கையாளுவதில் வல்லவர்கள். சிவப்பு மற்றும் கருப்பு நிறங்கள் விருச்சிக ராசியினரை கவர்கின்றன. இவர்களுடன் நட்பு கொள்ள முதலில் அவர்களின் நம்பிக்கையை பெறுவது அவசியம். இவர்களிடம் நேர்மையாகவும் உண்மையாகவும் நடந்து கொள்ள வேண்டும். மேலோட்டமான உறவுகளை இவர்கள் விரும்புவதில்லை. ஆழ்ந்த சிந்தனை, புத்திசாலித்தனம் மற்றும் நம்பகத்தன்மை உள்ளவர்களே இவர்களுக்கு பிடிக்கும். காதல் விஷயத்தில் விருச்சிக ராசியினர் மிகவும் உணர்ச்சிபூர்வமாகவும் தீவிரமாகவும் செயல்படுவார்கள். காதல் வந்தால் அது ஒரு வாழ்நாள் அர்ப்பணிப்பாக இருக்கும். தங்கள் துணையை மிகவும் பாசத்துடனும் பாதுகாப்புடனும் நடத்துவார்கள். வெளிப்படையான சமூக நிகழ்வுகளை விட தனிப்பட்ட மற்றும் நெருக்கமான உறவுகளையே விரும்புவார்கள். உறவுகளில் அர்ப்பணிப்புடனும் விசுவாசத்துடனும் இருப்பார்கள். தங்கள் அன்பை வெளிப்படுத்துவதில் தயக்கம் காட்ட மாட்டார்கள். ஆனால் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். உறுதியான, நம்பகமான மற்றும் ஆழ்ந்த உணர்வுகள் கொண்ட நபர்களை விருச்சிக ராசியினர் விரும்புவார்கள். ரகசியமான இயல்பு, தனிப்பட்ட சுதந்திரம் மற்றும் தீவிரமான புரிதல் கொண்டவர்கள் இவர்களை கவர்வார்கள்.
விருச்சிக ராசியின் வாழ்க்கை துணைவர் அல்லது காதலி உணர்ச்சிபூர்வமான, நம்பகமான மற்றும் மர்மமானவராக இருப்பார். இவர்களின் தீவிரமான இயல்பை மதித்து அவர்களுக்கு சுதந்திரம் அளிக்கும் நபர்களையே இவர்கள் விரும்புவார்கள். விருச்சிக ராசியினர் தங்கள் உணர்வுகளை வெளிப்படுத்த விரும்புவதோடு தங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்ளும், மனதை புண்படுத்தாத நபரையே வாழ்க்கை துணையாக விரும்புவார்கள். விருச்சிக ராசியினரின் ஆளுமை பற்றி பேசும்போது இவர்கள் மிகவும் உதவும் மனப்பான்மை கொண்டவர்களாகவும் மற்றவர்களுக்கு ஆதரவாக இருப்பவர்களாகவும் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற ஆர்வம் இவர்களுக்கு உண்டு. இவர்கள் மனதார நல்லவர்களாக இருப்பதோடு தேவைப்படும்போது தங்களால் முடிந்த அனைத்தையும் செய்வார்கள். விருச்சிக ராசியின் ஆண்கள் மற்றும் பெண்கள் இருவரும் தங்கள் வாழ்வில் அதிகாரம், கட்டுப்பாடு மற்றும் ஆழ்ந்த புரிதலுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். எந்த ஒரு செயலிலும் ஆர்வத்துடன் செயல்பட்டு அதை முழுமை அடையச் செய்ய முயற்சிப்பார்கள். சிறிய வேலைகள் முதல் பெரிய சவால்கள் வரை அனைத்திலும் தங்கள் சிறந்த பங்களிப்பை வழங்க விரும்புவார்கள். ஆழ்ந்து யோசி, ஆனால் சந்தேகத்தில் மூழ்காதே என்பது விருச்சிக ராசியினருக்கு மிகவும் பொருத்தமான பாடம். இவர்கள் ஒரு செயலைச் செய்வதற்கு முன் மிக நுணுக்கமாக ஆராய்ந்தாலும் சில சமயங்களில் அதிகப்படியான சந்தேக குணம் இவர்களை தடுமாறச் செய்யலாம். இவர்களின் உறுதிப்பாடு, மனோபலம் மற்றும் ஆழ்ந்த பார்வை இவர்களின் தலைமை பண்புகளில் முக்கியமானது. விருச்சிக ராசியினர் எளிமையாகவும் வெளிப்படையாகவும் மற்றவர்களுடன் பழக விரும்புவார்கள். புறம் பேசுவதோ அல்லது விமர்சிப்பதோ இவர்களுக்கு பிடிக்காது. நேர்மையான மற்றும் வெளிப்படையான உறவுகளையே விரும்புவார்கள். காதலில் விருச்சிக ராசியினர் தங்கள் முழு அன்பையும் அர்ப்பணிப்பையும் கொடுப்பார்கள். ஒருவரை நேசிக்கும்போது ஆழ்ந்த பாசத்துடன் இருப்பார்கள். வெறுக்கும்போது அந்த உறவிலிருந்து முழுமையாக விலகிவிடுவார்கள். இவர்களின் இயல்பான தீவிர குணம் மற்றும் மர்மமான இயல்பு குறிப்பிடத்தக்கது. விருச்சிக ராசியினரின் இதயத்தை வெல்ல விசுவாசமாகவும் பொறுமையாகவும் உண்மையாகவும் இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இவர்களின் தனிப்பட்ட இடத்தையும் ஆழ்ந்த உணர்வுகளையும் மதிக்க வேண்டும். இவர்களை கட்டுப்படுத்த முயற்சிப்பவர்களிடமிருந்து இவர்கள் விலகிவிடுவார்கள். விருச்சிக ராசியினரின் குடும்ப உறவுகள் மிகவும் வலுவாக இருக்கும். இவர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆழமான பிணைப்பைக் கொண்டிருப்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் பாதுகாப்புக்கும் அர்ப்பணிப்பிற்கும் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நண்பர்களுடனான உறவும் மிகவும் தீவிரமானதாகவும் நம்பகமானதாகவும் இருக்கும். சமூக தளத்தில் ஆழமான உறவுகளை வளர்த்துக் கொள்கிறார்கள்.
விருச்சிக ராசியினரின் வாழ்க்கையை பார்க்கும்போது இவர்கள் துடிப்பானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் வலிமையானவர்கள். இயற்கையான தலைவர்களான இவர்கள் லட்சியமும் நம்பிக்கையும் கொண்டவர்கள். அலுவலக வேலைகளை விட ஆராய்ச்சி, துப்பறியும் பணி, உளவியல், நிதி மேலாண்மை, மருத்துவம் அல்லது பாதுகாப்புத் துறைகளில் இவர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். ஆழ்ந்த ஆய்வு, தீர்வு காணும் திறன் மற்றும் இரகசியங்களை கையாளும் திறன் தேவைப்படும் துறைகளில் இவர்கள் திறமை கொண்டவர்கள். விஞ்ஞானிகள், உளவியலாளர்கள், மருத்துவர்கள், துப்பறியும் நிபுணர்கள், நிதி ஆய்வாளர்கள் போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள். விருச்சிக ராசியின் ஆண்கள் தங்கள் குடும்பத்துடன் நல்லுறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். நல்ல காதலர்களாகவும் நண்பர்களாகவும் இருப்பார்கள். நீர்க்குணம் கொண்ட ராசிகளான கடகம் மற்றும் மீனத்துடன் இவர்கள் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். இவர்கள் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்வதோடு உணர்வுபூர்வமான ஆதரவை வழங்குவார்கள். தொழிலதிபர்களாக இவர்கள் திறமையும் புதுமையான சிந்தனையும் கொண்டவர்கள். நல்ல வணிக உணர்வு கொண்ட இவர்கள் தைரியமாகவும் விடாமுயற்சியுடனும் செயல்படுவார்கள். லட்சிய மனப்பான்மை கொண்ட இவர்கள் வெற்றிகரமான தொழிலதிபர்களாக மாறுகிறார்கள். காதல் மற்றும் திருமணத்தில் விருச்சிக ராசியினர் தங்கள் விருப்பத்திற்கேற்ப துணைவியை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆர்வமுள்ள மனைவியை விரும்பும் இவர்களுக்கு கவர்ந்திழுக்க சிறிது கடினமாக இருக்கலாம். உறவுகளில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த விரும்பும் இவர்கள் தங்கள் உணர்வுகளை எளிதில் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் துணைவியிடம் அதிக உணர்திறன் கொண்டவர்களாக இருப்பார்கள். கணவனாக விருச்சிக ராசியினர் பாசமானவர்களாக இருப்பார்கள். சில நேரங்களில் இவர்களின் தீவிரமான குணம் மற்றவர்களுக்கு புரியாமல் போகலாம். துணைவியார் இவர்களின் தனிப்பட்ட சுதந்திரத்தை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கலாம். இவர்களின் அக்கறையும் பாசமும் தெளிவாக தெரியும். விருச்சிக ராசியின் பெண்கள் வலுவான ஆளுமை, புத்திசாலித்தனம் மற்றும் உள்ளுணர்வு கொண்டவர்கள். தனது எண்ணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் இவர்கள் சில நேரங்களில் மர்மமாகவோ அல்லது கடினமாகவோ இருக்கலாம். செவ்வாய் மற்றும் புளுட்டோ கிரகங்கள் ஆட்சி செய்யும் இந்த ராசியினர் கடகம் மற்றும் மீனத்துடன் நல்ல பொருத்தம் கொண்டுள்ளனர். கன்னி ராசியினருடனும் நல்ல உறவை வளர்த்துக் கொள்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் உணர்வுபூர்வமான ஆதரவையும் உறவில் சமநிலையும் பேணுபவர்களாக இருக்கிறார்கள். காதலில் விருச்சிக ராசி பெண்கள் தங்கள் துணைவருடன் நல்ல நேரத்தை செலவிட விரும்புகிறார்கள். ஆனால் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். விருச்சிக ராசி பெண்கள் உணர்ச்சி மிக்கவர்கள், தங்களைப் போன்றவர்களை விரும்புகிறார்கள். திருமண வாழ்க்கையில் அக்கறை காட்டினாலும் தங்கள் சுதந்திரத்தை விட்டுக் கொடுப்பதில்லை. தங்களைத் தாங்களே முடிவு செய்ய விரும்பும் இவர்களுடன் திருமணம் செய்து கொண்டால் சலிப்பான தருணங்கள் கிடையாது.
மகிழ்ச்சியும் தீவிரமும் நிறைந்த வாழ்க்கையை நடத்துவார்கள். உந்துதல் மிக்கவர்களான இவர்கள் வலுவான நம்பிக்கை கொண்டவர்கள். தனது கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தும் திறன் கொண்டவர்கள். பணியாளராக உதவியாகவும் தாராளமாகவும் இருப்பதால் மற்றவர்கள் இவர்களிடம் பிரச்சினைகளை தீர்க்க வருகிறார்கள். 9 முதல் 5 வரை வேலைகளில் வசதியாக இருப்பார்கள். தனது சொந்த தொழிலை தொடங்கும் எண்ணம் கொண்டவர்கள். விருச்சிக ராசியினருக்கு பொருத்தமான ராசிகள். விருச்சிக ராசியினருக்கு கடகம், மீனம், கன்னி மற்றும் மகரம் ராசியினருடன் நல்ல பொருத்தம் உள்ளது. சிம்மம், கும்பம் மற்றும் மிதுனம் ராசியினருடன் குறைவான உறவை கொண்டிருக்கிறார்கள். ராசிகளை அடிப்படையாக கொண்டு பொருத்தத்தை மதிப்பிடலாம். ஆனால் இது மிகவும் எளிமையான முறையாகும். ஏனெனில் ஒவ்வொருவருக்கும் பல குணாதிசயங்கள் உள்ளன. கிரகங்களின் நிலைமைகளும் ஆளுமையில் தாக்கம் ஏற்படுத்துகின்றன. எனவே விருச்சிக ராசியினரிடையேயும் வேறுபாடுகள் காணப்படுகின்றன. முழுமையான தகவலுக்கு ஜாதகத்தை பார்க்க வேண்டும். விருச்சிக ராசியுடன் சிறந்த பொருத்தம். கடகம். விருச்சிக ராசியினருடன் கடகம் ராசிக்கு அதிக பொருத்தம் உண்டு. இருவரும் நீர் குணம் கொண்டவர்கள். ஆழ்ந்த உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள். கடகத்தின் பராமரிக்கும் குணமும் விருச்சிகத்தின் தீவிரமான அன்பும் ஒரு ஆழமான அர்ப்பணிப்புள்ள உறவை உருவாக்கும். மீனம். இரண்டாவது சிறந்த பொருத்தம் மீனத்துடன் உள்ளது. இதுவும் ஒரு நீர் குணம் கொண்ட ராசி. இந்த இரண்டு ராசியினரும் உள்ளுணர்வு மிக்கவர்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டவர்கள். ஒருவருக்கொருவர் உணர்ச்சிபூர்வமாக ஆதரவு அளித்து ஒரு அழகான கனவுமயமான உறவை உருவாக்குவார்கள். கன்னி. விருச்சிக ராசியும் கன்னி ராசியும் நல்ல பொருத்தம் கொண்டவை. கன்னி நடைமுறை ரீதியாகவும் viruchigam உணர்ச்சிபூர்வமாகவும் இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பூர்த்தி செய்து கொள்வார்கள். கன்னியின் ஒழுங்குபடுத்தும் திறன் விருச்சிகத்தின் ஆழ்ந்த பார்வையை மேம்படுத்தும். விருச்சிக ராசியுடன் குறைந்த பொருத்தம். சிம்மம். viruchigam மற்றும் சிம்மத்தின் உறவு சவாலானது. இருவரும் வலுவான ஆளுமை கொண்டவர்கள். ஆனால் தங்கள் அதிகாரத்தை கைவிட விரும்ப மாட்டார்கள். சிம்மத்தின் வெளிப்படையான தன்மைக்கும் விருச்சிகத்தின் ரகசிய இயல்புக்கும் இடையே மோதல்கள் வரலாம். கும்பம். viruchigam மற்றும் கும்பம் இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடுகள் சவாலாக இருக்கலாம். viruchigam தீவிரமாகவும் உணர்ச்சிபூர்வமாகவும் இருக்க, கும்பம் சுதந்திரமாகவும் அறிவுபூர்வமாகவும் இருக்கும். இந்த வேறுபாடுகள் உறவில் புரிதல் சிக்கலை உருவாக்கலாம். மிதுனம். viruchigam மற்றும் மிதுனத்தின் உறவு சிக்கலானது. viruchigam ஆழ்ந்த உணர்வுகளையும் தீவிரத்தையும் விரும்ப, மிதுனம் சுதந்திரத்தையும் பல விஷயங்களில் ஆர்வத்தையும் நாடும். இது இவர்களின் உறவில் ஆழமின்மையை உருவாக்கலாம்.
விருச்சிக ராசியினர் தீவிரமான, உணர்ச்சிபூர்வமான மற்றும் உறுதியான நபர்களாக இருப்பார்கள். ஆழ்ந்த சிந்தனை மற்றும் ரகசிய இயல்பு கொண்ட இவர்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்ய ஆர்வமாக இருப்பார்கள். பல வழிகளில் போற்றத்தக்கவர்களாகவும் மர்மமானவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆனால் உறவுகளில் இவர்களின் தீவிர குணம் சில சமயங்களில் சவாலாக இருக்கலாம். பொருத்தமான துணைவியார் கிடைத்தால் உறவில் மகிழ்ச்சியும் ஆழமும் இருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 3 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 3 வேண்டும் என்றால் பாகம் 3 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 3 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 3 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.